குழந்தையோட கழுத்துல கத்திய வச்சு நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடிச்சிட்டு போனதா தாயே நாடகம் ஆடி இருக்கிறது அம்பலமாயிருக்கு. இதை விசாரிக்கும் போது என்ன தெரிய வந்திருக்குன்னா, சென்னையை அடுத்த மாதாவரம் ராமச்சந்திர நகரை சேர்ந்த தாமோதரங்கிறவரு சென்னை பாரிஸ் கார்னர்ல தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு வராரு. இவருடைய மனைவி சந்தியா இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு 1.5 வயசு லித்தேஷ்னு ஒரு மகன் இருக்கு. தாமோதரன் கூட உடல்நலம் குன்றிய அவருடைய சித்தி நாகபூஷணம், சந்தியாவோட தாயார் சசிகலா ஆகியோர் ஒன்னா ஒரே வீட்டுல இருக்காங்க. கடந்த 25ஆம் தேதி கணவரை கூப்பிட்டிருக்காங்க சந்தியா. வீட்டுல இருந்து நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இபி டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு பெண் வந்ததா சொல்லி கூட ஒரு 3 நபர்களோட வீட்டுக்குள்ள வந்து லிதீஷ் கழுத்துல கத்திய வச்சு மிரட்டி பீரோ சாவியை வாங்கிட்டு போய் அதுல இருந்து 45 பவுன் நகைகளையும் 3.5 கிலோ வெள்ளி பொருட்களையும் கொள்ளையடிச்சிட்டு போனதா சொல்லியிருக்காங்க. இது பத்தி தாமோதரன் மாதவரம் போலீசிற்கு தகவல் தெரிவிச்சதன் பேர்ல போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணை நடத்திருக்காங்க. மோப்ப நாய்கள் மற்றும் தடவியல் நிபுணர்கள் உதவியோட சோதனை நடத்திருக்காங்க. அதுக்கப்புறமா சந்தியா கிட்டக்க போலீசார் விசாரணை நடத்தினாங்க. அப்போ சந்தியா முன்னுக்கு பின் முரணான பதில்கள் சொல்லியதால சந்தியா மேல போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டுச்சு. இதனால சந்தியாவோட போனை போலீசார் ஆய்வு செஞ்சிருக்காங்க. அப்போ மதன் ஒருத்தனும் சந்தியாங்கிற பேர் கொண்ட இன்னொரு பொண்ணும் இவங்க 2 பேரும் சந்தியா போனுக்கு அடிக்கடி கால் பண்ணிருக்காங்கிறது தெரிய வந்திருக்கு. அந்த நம்பரை செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க 2 பேரும் பொன்னேரியில இருந்து பேசியிருக்காங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து பொன்னேரிக்கு விரைந்து சென்ற போலீசார் மதனையும் மற்றொரு சந்தியாவையும் பிடிச்சு விசாரிச்சிருக்காங்க. அப்போ மதன் போலீசார் கிட்டக்க பல தகவல்களை சொல்லியிருக்காரு. நானும் தாமோதரன் மனைவி சந்தியாவும் ஸ்கூல்ல இருந்தே ஃப்ரெண்ட்ஸு. சந்தியாவோட திருமணத்துக்கு முன்னாடி நாங்க 2 பேரும் நெருங்கி பழகிட்டு இருந்தோம். சந்தியாவோட கணவர் இல்லாத நேரம் நான் அடிக்கடி அவருடைய வீட்டுக்கு போயிட்டு வருவேன். அப்பெல்லாம் அவருடைய கணவருக்கு தெரியாம எனக்கு நிறைய பண நகைகள்லாம் தருவாங்க. கடந்த 25ஆம் தேதி சந்தியாவோட வீட்டுக்கு போய் எனக்கு நகைகள்லாம் தேவைப்படுதுன்னு சொன்னேன். அவங்க தான் என்கிட்ட 15 பவுன் நகைகளை கொடுத்து அனுப்புனாங்கன்னு சொல்லியிருக்காரு. போலீசார் சந்தியாவோட காலேஜ் ஃப்ரெண்டான இன்னொரு சந்தியா கிட்ட கேட்கும்போது, நான் 25ஆம் தேதி சந்தியாவோட வீட்டுக்கு போனேன். என்னுடைய குடும்பம் கஷ்டப்படுறதால எனக்கு அடகு வைக்க நகைகள்லாம் தாங்கன்னு கேட்டிருந்தேன். அவங்களும் எனக்கு 10 பவுன் நகைகளை கொடுத்து அனுப்புனாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா நேத்து ஈவினிங் சந்தியாவோட வீட்டுக்கு போன போலீசார் அவங்க கிட்ட தீவிரமா விசாரிச்சிருக்காங்க. அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மதன் மற்றும் தோழி சந்தியா 2 பேரும் கேட்டுக்கிட்டதாலதான் அவருக்கு 15 பவுனும் சந்தியாக்கு 10 பவுனும் கொடுத்து அனுப்புனேன். என்னுடைய தாயார் சசிகலாவுக்கு கொடுக்கறதுக்காக 20 பவுன் நகை மற்றும் வெள்ளி பொருட்கள் எல்லாம் தனியா எடுத்து கட்டில் கடியில மறைச்சு வச்சிருந்தேன். நகை மற்றும் வெள்ளி பொருட்கள்லாம் எங்கன்னு என்னுடைய கணவர் கேட்டா என்ன செய்யறதுன்னு யோசிச்சேன். அதனாலதான் வீட்டுக்குள்ள புகுந்த மர்ம நபர்கள் நகை மற்றும் வெள்ளி பொருட்களை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு கணவர் கிட்டக்க நாடகமாடினேன். ஆனா போலீசார் என்னுடைய நண்பர்களை பிடிச்சு விசாரிச்சதாலதான் நான் மாட்டிக்கிட்டேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா மதன் மற்றும் சந்தியாவின் தோழிகிட்ட இருந்த 25 பவுன் நகைகள், சந்தியா கட்டலுக்கு அடியில வச்சிருந்த 20 பவுன் நகைகள் மற்றும் வெள்ளி பொருட்கள் எல்லாம் போலீசார் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இப்படியும் ஒரு பெண்ணா சொந்த வீட்லயே யாராவது இப்படி திருடுவாங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.